அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கால பைரவர் அருள் வாக்கு ஜோதிடம். வருகிற சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி, பைரவருக்கே உரிய அஷ்டமி, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடியது. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அஷ்டமி மிக சிறப்பு தான். ஆனால் இந்த மாதம் வரக்கூடிய கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பைரவருக்குரிய அஷ்டமி மிகவும் சிறப்பு. பைரவ அஷ்டமி என்று சொல்லலாம். இந்த அஷ்டமியானது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அஷ்டமி வேள்வி பூஜை ஆகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருப்பவர்கள் அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரணத்திற்காக, நம்ம எதையாவது ஒரு பிரச்சனைக்காக, நம்ம தொழில், வேலை, நம்மளுடைய வருமானம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசு சொல்லு. ஆனால் செயல்பாடுகள் அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சரி ரைட், நமக்கு நடக்கிறது என்னவோ அதுதான் நடக்கும் அப்படின்னு நம்ம தலையெழுத்துன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருகிற சனிக்கிழமை பைரவ அஷ்டமி. இந்த அஷ்டமியில் கலந்து கொண்டு, பூஜைகளில் கலந்து கொண்டு, முடியாதவர்கள் கொரியர் மூலமாக விபூதி பிரசாதங்களை வாங்கி கொண்டு பயன்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி நிச்சயமாக உருவாகும். ஏன்னா இன்னைக்கு எல்லோரும் நவகிரகத்தில் ஒருவரான எந்த கிரகத்தை கண்டு பயப்படுறாங்களோ இல்லையோ தெரியாது, ஆனா சனீஸ்வரன் அப்படின்னா இன்னைக்கு எல்லாருமே கொஞ்சம் மனசுக்குள்ள கொஞ்சம் ஒரு கருக்குன்னு இருக்குங்க. ஏன்னா சனி பகவான் என்னைக்குமே கொஞ்சம் தண்டனையை அதிகப்படுத்தி கொடுக்கிறவர் தான். ஆனால் நீதி நேர்மையை கடைபிடிப்பவர். ஸோ அப்படிப்பட்ட நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய குருநாதர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைரவர். அவரும் நீதி நேர்மையத்தை கடைபிடிப்பார். இருந்தாலும் பைரவர் சுவாமியை வணங்கும் பொழுது, சரணாகதி அடையும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள், ஏழரை சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, பாத சனி, இந்த மாதிரி பல துன்பங்களில் நம்ம வருமானம் இல்லாமல், வேலை இல்லாமல், சார் என்னை பக்கத்து வீட்டுக்காரன்லாம் நல்லா வேலைக்கு போகிறேன், எனக்கு ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குது, நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், எனக்கு ஒரு தொழில் செட் ஆக மாட்டேங்குது, என் ஃப்ரெண்டெல்லாம் பார்ட்னர் போட்டு தொழிலில் காரெல்லாம் வாங்கி ஜம்முன்னு இருக்கிறான், ஆனால் நான் பார்ட்னர் போட்டு தொழில் லாஸ் ஆகி போச்சு, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஆட்களை நம்ம நிறைய பார்த்துருக்குறோம். அதே மாதிரி கணவன் மனைவி டைவோர்ஸு, அதாவது கையெழுத்து போட்டு தர மாட்டேங்கிறான், பிள்ளை இருக்குது, இன்னொருத்தனோட ஓடி போகிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை மக்கள் நாளுக்கு நாள் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கால பைரவர் வருடத்தில் ஒரு தடவைய வரக்கூடிய பைரவாஷ்டமி என்று நீங்கள் வேள்வியில் கலந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் வருகிற சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை 23ஆம் தேதி வருகிறது. இந்த 23ஆம் தேதி வருபவர்கள் நிச்சயமாக நமது ஆலயத்தில் வந்து பூஜையில் கலந்து கொள்ளலாம். முடியாதவர்கள் எந்திரங்களும் தாயத்துகளும் விபூதி பிரசாதங்களும் கொரியர் மூலமாக நாங்கள் அனுப்பி வைத்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்டிப்பில் தருவேன். நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணி சுவாமிகிட்ட அருள் வாக்கும் கேட்டுக்கலாம், அருளாசி வாங்கிக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வு வருகிற சனிக்கிழமை அன்று மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு காத்திருக்குது. இறை.